காலங்காலமாக ஒரு சர்ச்சையான விஷயம் உண்டு. விபுலானந்த அடிகள் மார்ச் 27ஆம் தேதி பிறந்தன்று சில புத்தகங்கள், அரசாங்க புத்தகங்கள், சில இடங்கள்ல மே மாதம் 5ஆம் தேதி சொல்லி சொல்லப்படுது.
மூன்றாம்
இதை நீங்க இந்த ஊடகத்தில் வந்து நீங்க தெளிவுபடுத்தணும். அவர் உண்மையாக பிறந்தது மே 5ஆம் தேதியா இல்லாட்டி மார்ச் 27ஆம் தேதி என்ற தெளிவுபடுத்தணும்.
இதுல உண்மையிலேயே இது எங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இருந்தாலும் கூட தெளிவுபடுத்த கொண்டிருக்கிறது. 1892ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 27ஆம் தேதி பிறந்ததாகத்தான் 100 ஆண்டு வரும் வரையும் அந்த ஆண்டு வயது தேதி குறிப்பிடப்பட்டிருக்கு. 892 1992 வரையும் இதுதான் வரலாறு. 1992ஆம் ஆண்டு நூற்றாண்டு விழா சபை அமைக்கப்பட்டு, உங்களுக்கு தெரியும், முன்னாள் மேயர் தியாகராஜா தலைமையில் சபை அமைக்கப்பட்டது. அதில் அங்கத்தவராக இருந்தார்கள் வித்வான் சாய் கமல்நாதன், உங்களுக்கு தெரியும், சென்ட் மைக்கேல்ஸ் பிரின்சிபல், பழைய பிரின்சிபல், கலாநிதி சிவசுப்பிரமணிய பண்டிதர், மற்றது கார்த்திகேசன் என்று அந்த நேரத்தில் மாகாண ஆணையாளர் காசுபதி நடராஜ், இப்போ அறிஞர்கள் சேர்ந்த அந்த சபை அமைக்கப்பட்டு இவரை பற்றிய தேடல்கள், இவரை ஆக்கங்கள், புத்தகங்கள் எல்லாம் உண்மையிலேயே அவங்க பெரிய பணி செய்தவங்க. அந்த பணியினூடாக தான் அவருடைய புத்தகங்கள் கணக்க 4 ஒலிமா வெளியிடப்பட்டது. அந்த வேளையிலே இவர்கள் தேடிய போது இவரது பிறப்பை பற்றி ஆராய்ந்த பொழுது மாளிகாவத்தில் உள்ள தெரியும் உங்களுக்கு பிறப்பு சாட்சி மையம் அங்கே தேடி பிடிச்சி அவங்க பேர்த் சர்டிஃபிகேட் எடுத்தார். பிறப்பு சாட்சி பத்திரத்திலே 3/5/1892 போடும் மே மாதம், அதாவது 3/5/92ஆம் ஆண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு.
மே மாதம் 5ஆம் 5ஆம் மாதம் 3ஆம்
அது மட்டுமல்ல, சுவாமி அவர்கள் மிஷனில் சேரும் பொழுது, ராமகிருஷ்ண துறவரத்து செல்லும் பொழுது அவர் எழுதி கொடுத்த கைப்பட எழுதி கொடுத்த கடிதத்திலேயும் 3/5/892 தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இதில் இந்த நூற்றாண்டுள்ள சபை பிறகு வந்த செய்தியெல்லாம் 3/5 குறிக்கிறது. அது மட்டுமல்ல, ராமகிருஷ்ண மிஷனும் அவங்களை ஆவணப்படுத்த, அதாவது ஆவணம் என்று நான் கொள்ளும் பொழுது அவர் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிறது, அவரை கையாளுற கடிதம் விண்ணப்பம் இருக்கிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது 3/5 தான் சொல்லப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இதை நான் சொல்ல முடியாது என்றாலும் சொல்கிறேன், தவிர்த்து கொள்வது பார்த்துக் கொள்ளுங்கள். காலத்துக்காலம் பிந்தி பதிவு வைக்கிற பழக்கம் ஒன்று இருந்தது, அதனால் இருந்தது. அவர் பிறந்திருக்கலாம். ஒரு விடயம் என்றால் கரவரிடம் அவர் பிறந்தது கரவரிடம் என்று சொல்லப்படுது. கரவரிடம் அதாவது உங்களுக்கு தெரியும், சித்திர மாதத்துக்கு பிறகுதான் எங்களோட வருடங்கள் ஆரம்பிக்குது. சித்திரை இவர் பிறந்தது பங்குனி மாதம் என்று சொல்லும் பொழுது அந்த பங்குனி மாதம் 892 பங்குனி மாதத்துக்கு முந்தைய போது கரவருடம் சொல்லப்படுது. சித்திரை மாதம் அது வேறு வருடம் வருது. அந்த அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. ஆகவே இது எது சரின்றதை நாங்கள் என்ன, ஆனால் இப்பொழுது ஒபிஷியலாக சொல்லப்படுது 3/5 தான் சொல்லப்படுது. ஏனென்றால் அவர் ஆவணங்கள் சாட்சியாக இருக்கிற காரணத்தால்.
இந்து சமய புத்தகத்திலேயே வந்து
இப்போ அதுக்கு பிறகு வந்த புத்தகங்கள் 3/5க்கு பிறகு வந்த புத்தகங்கள் அரசாங்க புத்தகம் எல்லாத்துலேயுமே 3/5 தான் சொல்லப்படுது.
மே மாதம் 3ஆம் தேதி தான் இலங்கை அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட சுவாமி விபுலானந்தர் சம்பந்தமான வரலாறு சம்பந்தமான அரச வெளியீட்டு திணைக்களம் வெளியிட்ட புத்தகங்களில் எல்லாம் இந்த தேதி தான் புதுப்பித்து சொல்லிக்கப்பட்டிருக்குது. பிறப்பு சான்றிதழின் படியும் சுவாமி கைப்பட எழுதிய கடிதத்தின் படியும்.
வேறு.
தீர்ந்தது சந்தேகம்.